Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் இப்போ நிதிநிலை அறிக்கை, அதாவது பட்ஜெட் வந்து தாக்கல் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அதாவது அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான நேரடி முறையில் நியமனம் செய்யறதுக்கு இப்போ அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வேகன்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேரடி முறையில் தேர்வு செய்யறதுக்கான இப்போ அரசாணையை நம்ம எல்லாமே பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸ், அதாவது ஐசிடிஎஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அங்கன்வாடி பணியாளர்கள் தேர்வு நியமனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வேகன்சிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வேகன்சி அப்படின்னு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அங்கன்வாடி மையம் தமிழகம் முழுக்கவே இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கடந்த அஞ்சு டு ஆறு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அங்கன்வாடி பணியாளர் மற்றும் உதவியாளருக்கான நேரடி நியமனம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு நியமனமே பண்ணலை. ஸோ இப்போ அதற்கான பார்த்தீங்க அப்படின்னா கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அங்கன்வாடி பணியாளர்கள் நேரடி நியமனம். ஸோ இது தினகரனில் பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியிட வெளியிட்டிருக்காங்க. நாள் பார்த்தீங்கன்னா பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது சற்று நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்க அப்படின்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு அங்கன்வாடி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்ப அனுமதி அளித்து தமிழக அரசு அரசாணை வெளியீடு. மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு பணியாளர்கள், முந்நூற்றி ஐந்து மினி அங்கன்வாடி பணியாளர்கள், மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு உதவியாளர் பணியிடங்கள் நிரப்ப தமிழக அரசு தற்போது அனுமதி அளித்துள்ளது. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அங்கன்வாடியில் காலியாக இருக்கக்கூடிய ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது நிரப்புறதுக்காக அரசாணையை தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா பணியாளர்கள், அதாவது ஏடபிள்யூடபிள்யூ அப்படிம்போம். ஸோ அங்கன்வாடி ஒர்க்கர் மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு, அதே மாதிரி மினி அங்கன்வாடி பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐந்து பேர். ஸோ அதுக்கப்புறம் ஏடபிள்யூஹெச் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கன்வாடி ஹெல்ப்பர் மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு உதவியாளர் பணியிடம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு பணியிடங்கள் நிரப்புறதுக்கு இப்போ அரசாணையை அறிவிச்சிட்டாங்க. ஸோ இன்னும் கூடிய விரைவில் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான நேரடி நியமனத்துக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து வெளியிடுவாங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வீடியோ மேக் பண்ணி போடுவோம். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒன் டு டூ மந்த்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான காலி பணியிடங்கள் முழுக்கவே வந்து நிரப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அங்கன்வாடி பணியாளர் மற்றும் உதவியாளருக்கான நேரடி நியமனத்துக்கான அரசாணை வெளியிட்டாங்க. ஸோ இது அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.